குரங்கு ரெகுலரா எந்த இடத்துக்கு வருமோ அதை நோட்டீஸ் பண்ணி வச்சுப்பாங்க. ஒரு பானைக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னா, பொரி உருண்டை, கடல உருண்டை, இலந்த உருண்டை, முறுக்கு, அதிரசம், இந்த மாதிரி நல்ல வாசனை வரக்கூடிய குரங்குக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாத்தையும் போடுவாங்க. குறுக்கி உள்ள விட்டாதான் கையை உள்ள விடுற மாதிரி சிறிய வாய் கொண்ட ஒரு அகலமான கனமான ஒரு பானையா தான் அதை அவங்க செஞ்சிருப்பாங்க. இப்படி கையை அப்படி குறுக்கி உள்ள விட்டுருவாப்ல. கையை உள்ள விட்டு மாட்டின உடனே பெருசு பெருசா அள்ளிக்கணும்னு ஆசையா இருக்கும்ல, பொரி உருண்டை, எள்ளு உருண்டைன்னு கை நிறைய அப்படி அள்ளிடும். அள்ளிட்டு இப்ப இந்த கையை வெளியில எடுக்கும். கை வெளியில வராது. பெருசாரி கையை வெளியில பிடிச்சி இழுக்கும், கத்தி பார்க்கும், கை வெளியில வரவே வராது. கத்து கத்துன்னு கத்தும், ஓங்கி வந்து மண்டையில புடமண்டையில ஓங்கி அடிச்சு குரங்க தூக்கிட்டு போயிருவாங்க. பாவம் அந்த குரங்குக்கு ஒண்ணு தெரியாது. தேவையில்லாம கை முழுக்க நம்ம இதை வச்சிருக்கமே, இதை விட்டுட்டோம்னா கை வெளியில வந்துரும், நாம தப்பிச்சிடலாம் பொழைச்சிடலாம் தெரியாது. யாருக்கு தெரியாது? குரங்குக்கு தெரியாது. புரிஞ்சவன் புரிஞ்சுக்க. தேவையில்லாததை விட்டுட்டா பொழைச்சுக்கலான்னு.